ஆதி காலத்திலேருந்து இருக்கிற மொழி ரெண்டும். அதுல தமிழ் கேட்டீங்கன்னா சம்ஸ்கிருதத்தோட இன்னும் ஆஹ், இது மொழி, அது செம்மொழி. பிஜேபி ஹிந்தி திணிப்பு, இந்த பூச்சாண்டி காமிச்சுட்டே இருக்காங்க. இந்த பூச்சாண்டி போக போக வேலை செய்யாதோ. ஸ்டாலின் சொல்ற மாதிரி இருக்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க. காங்கிரஸ் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. அதாவது என்னை எக்கச்சக்கமா காங்கிரஸுக்கு வரப்போற மாதிரியும் அகில இந்தியா லெவல்ல என்ன ஃபியூச்சர் இது, அதை காமிக்கணுங்கிறத பிரதமர் கேள்வி கேட்கிறார். பிஜேபி ஒண்ணு யாரும் கண்டு பயப்படுற மாதிரி தெரியல. இனி முதல் கட்ட
பிரதமர் அவர்கள் வந்து தமிழோட மொழி, இந்த தமிழோட பெருமைய வந்து நெறைய இடத்துல பேசிட்டு தான் இருக்காரு. பட் ஆனா அதெல்லாம் வெறும் தேர்தலுக்கான ஒரு அ பிரச்சாரமா தான் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அ நெறைய விஷயங்கள் அதுல வந்து பொய்யா இருக்கு அப்படின்ற மாரி சொல்றாங்க. அ தமிழுடைய பெருமைய பேசவே மாட்றாரு எந்த இடத்துலயும் அப்படின்னும் சொல்றாங்க. நெறைய இடத்துல பேசுறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பேச மாட்றாரு, பேச மாட்றாரு அப்படின்ற மாரியே திமுகவினர் தொடர்ந்து விமர்சனங்கள் வச்சுட்டு வராங்க.
அவர் சொல்றாங்க. ஆனா இவர் சொல்லிட்டே இருக்காங்களே, இவர் தான் பேசிட்டே இருக்காரு. தமிழ் மொழியை பத்தி இதுலயும் பேசியிருக்காரு, ஐநால இது இதுலயும் பேசினாரு, மற்ற இடங்கள்லயும் பேசினாரு, மேனிபெஸ்டோ இது பண்ணும்போது பேசினாருங்க. ஏங்க பிஜேபி தில்லியில தேர்தல் பத்திரிகை வெளியிடும் போது தேர்தல் பத்திரிகையில மென்ஷன் ஆயிருக்கு திருவ திருவள்ளுவரோட இதெல்லாம் த மையம்லாம் வரப்போகுதுன்னு. எத்தனை கமிட்மெண்ட் இருக்கு பாருங்க.
அந்த அதுதான் சார். அததான் பேஸ் பண்ணி சொல்றாங்க. மென்ஷன் பண்றாங்க. அந்த திருவள்ளுவர் மையம் வந்து அ அது வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயம் அப்படின்னு அத தான் மென்ஷன் பண்றாங்க.
பிரதமர் பலமுறை சொல்லிட்டார் தமிழ் மொழி பெரிய மொழின்னு. தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஏதோ ஒரு போட்டி இருக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு சண்டை இருக்கிற மாதிரியோ இவங்க அரசியலுக்கு ரொம்ப நாளா காய்ச்சிட்டு வர்றாங்க. ஆனா அந்த மாதிரி கிடையாது. ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ரொம்ப என்ன சொல்லுவது, ஆதி காலத்திலேருந்து இருக்கிற மொழி ரெண்டும். அதுல தமிழ் கேட்டீங்கன்னா சம்ஸ்கிருதத்தோட இன்னும் ஆஹ் இது மொழி, அது செம்மொழி அது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழுக்கு இருக்கிற முக்கியத்துவம் பிரதமருக்கு பாருங்க, தமிழ் புரியாதுங்க. ஆனா தமிழை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்காரு, படிச்சிருக்காரு, பல தமிழ் எக்ஸ்பர்ட்ஸோட பேசியிருக்காரு. அவர் திருப்பி திருப்பி அது அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. தமிழ் மொழி கலாச்சாரம் அதுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து தான் அவர் பண்ணாரு. சரி, இது எல்லாமே ஓட்டுக்கு சொன்னீங்க வச்சுக்கோங்க. அப்ப இவங்க செய்வது என்ன? ஓட்டுக்கு என்ன? ஓட்டுக்கு இல்லாம எதுக்கு நீங்க தமிழ் மக்களை பூச்சாண்டி காமிச்சிட்டே இருக்கீங்க? வட இந்தியா, ஹிந்தி, பிஜேபி, ஹிந்தி திணிப்பு, இந்த பூச்சாண்டி காமிச்சிட்டே இருக்காங்க. இந்த பூச்சாண்டி போக போக வேலை செய்யாதோ அப்படின்னு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால தான் நடுவில் நீங்கள் சனாதன தர்மத்தை பற்றி ஏதாவது சொல்லுவது, அதை சொல்லுவது, இதை சொல்லுவது, இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? ஸோ இதை இதெல்லாம் பாருங்க யுஎஸ்ரீ, தேர்தல் தமிழ்நாடு பொறுத்த மட்டும் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ மற்ற இப்போ இன்னும் ஆறு கட்டம் பாக்கி இருக்குது. ஒரு கட்டம் முடிஞ்சிருக்கு, ஆறு கட்டம் பாக்கி இருக்குது. இதில் போக போக எப்படி போகுது பார்ப்போம். ஆனால் ஒன்றுங்க, தேர்தல் முடிந்து போயிடும், ஒரு புது கவர்மெண்ட் வந்துடும்.
ஸ்டாலின் சொல்ற மாதிரி இருக்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க, காங்கிரஸ் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. அதாவது என்னை எக்கச்சக்கமா காங்கிரஸுக்கு வரப்போற மாதிரியும் பிஜேபியை கம்ப்ளீட்டா வீழ்த்திட்டு அதை ஆட்சி பிடிக்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா கிரவுண்ட்ல அந்த மாதிரி இல்லைங்க. கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தெரியல.
சார். அதே மாதிரி மல்லிகார்ஜுனா கார்கே க- கட்சியோடைய காங்கிரஸ் கட்சியோட தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் ஆதரவு பெறுவதால் பிரதமர் மோடிக்கு அச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? காங்கிரஸ் நிறைய ஆதரவு பெறுது, அதனால அது பிரதமர் மோடிக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி.
இல்லைங்க, இது தேர்தல் போட்டிங்க. இதுல ப- பயம் அச்சம் இதெல்லாம் என்ன பிரதமரோட நீங்க அஹ், அதை சொல்லக்கூடிய விஷயம் இல்லைங்க. அவர் பிரதமருக்கு இருக்கிற கான்பிடன்ஸ் இன்னைக்கு கேட்டீங்கன்னா எதிர்கட்சியில எந்த தலைவர்களுக்கு இல்லை. ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன இப்ப பிரதமர் வந்து காங்கிரஸோட கொள்கைகளை பத்தியும் காங்கிரஸ் எந்த மாதிரி இதை எடுத்துட்டு போகுது அதை அவர் இது விமர்சிக்கிறார், கடுமையா விமர்சிக்கிறார். அதுல விமர்சிக்கும் போது என்ன ஆகுது கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கொஞ்சம் டிஃபென்சிவ் ஆயிடுறது. பாருங்க, காங்கிரஸோட எப்போதுமே இது என்னன்னா ஒரு மேட்டரை வந்து ஒரு பிரச்சனைனா அதுக்கு உடனே டோட்டலா எப்படி சொல்யூஷன் கிடையாது. பேண்டேடு போடலாமா, பிளாஸ்டர் போடலாமா, ஒரு சும்மா கட்டி வைக்கலாமான்னு இப்படிதான் யோசிக்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, எத்தனையோ விஷயங்கள் இருக்குதுங்க. தமிழ் ஒரு அகில இந்தியா லெவல்ல என்ன ஃபியூச்சர் இது, அதை காமிக்கணுங்கிறத பிரதமர் கேள்வி கேட்கிறார். இப்போ போக போக பல கேள்விகள் கேட்கிறார். நீங்க குறிப்பிட்ட ஓட்டுக்கா பாக்குறீங்க, குறிப்பிட்ட ஜாதியினர், குறிப்பிட்ட ஆஹ், இது ஆஹ், இவன் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி ஓட்டை நீங்க அட்ராக்ட் பண்ண பாக்குறீங்க. ஆனா நாங்க வந்து என்டையர் கண்ட்ரி பத்தி பேசுறோம். நாங்க எங்களோட மேனிஃபெஸ்டோ பாருங்க, உங்க மேனிஃபெஸ்டோ பாருங்க பாருங்க தேர்தல் நேரத்துல இப்படிதாங்க போட்டி இருக்கும். ஏன்னா இப்ப அது மாதிரிதான் இப்ப. ஆனா ஒண்ணுங்க, பிஜேபி ஒண்ணு யாரையும் கண்டு பயப்படுற மாதிரி தெரியல. இனி முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு கூட பாருங்க, ஏன்னா முதல் தே- கட்ட தேர்தல் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அவ்வளவு அதிகமா சீட்டு உள்ள இடம் நாற்பதுக்கு கிட்ட தான் இருந்தது நூத்தி ரெண்டுல. இப்ப வரப்போற கட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப அது ஒன்றும் பிஜேபிக்கு அமோகமாக வெற்றி கொடுக்குற இடங்கள் இதெல்லாம்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பத்தி சொன்னீங்க. அதுல வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு இருக்கா, இல்ல வந்து அப்பவும் திமுகவுடைய இதுதான் இருக்கும், ஆதிக்கம் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க பாருங்க, ரெண்டு ஆண்டு காலங்கிறது பாலிடிக்ஸ்ல அரசியல்ல பெரிய காலங்க. ஏன்னா அரசியல்ல மாறிண்டே இருக்குங்க, எதுவுமே பர்மனன்ட் கிடையாது. இப்ப பாருங்க, தொடர்ந்து இன்னும் இப்ப பாருங்க, இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்தாங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, மூணு வருடம் ஆயிடுச்சு. இப்ப அடுத்த ரெண்டு கா ரெண்டு ஆண்டு காலத்துல திமுக அரசு என்ன மாதிரி சாதனைகள் செய்ய போகுது, என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வர போகுது. ஏன்னா பாருங்க, இப்ப எதிர்கட்சிகளும் திருப்பி ஒன்னாயிப்பாங்க. இப்ப பிரிந்த அதிமுக அணிகள்லாம் கூட ஒன்னாயிடலாம், திருப்பி பிஜேபி அதிமுக ஒன்னா வரலாம். பல விஷயங்கள் நடக்குங்க. ரெண்டு மூணு விஷயம் டிட்டர்மின் பண்ணும். ஒன்று, தமிழ்நாட்டில் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி போகுது, திமுகவுக்கும் சரி, அதோட கூட்டணியில காங்கிரஸ் மற்ற கட்சிகள் எப்படி பண்றாங்க. இந்த பக்கம் பாருங்க, பிஜேபி கூட்டணியில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, நான் கேள்விப்படுறது என்னன்னா, சோமியா அன்புமணியெல்லாம் நல்ல ஃபைட்டு கொடுத்துருக்காங்கன்னு, ரொம்ப டஃப் ஃபைட்டு புட்டப் பண்ணியிருக்காங்கன்னு தான் ரிப்போர்ட்ஸ் வருது டெல்லியில். இப்போ அதெல்லாம் பாருங்க. அதை தவிர்த்து இப்போ நம்ம டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவங்கவங்க தங்க முயற்சி செஞ்சிருக்காங்க இந்த தரம். இதெல்லாம் டோட்டல் எஃபெக்ட் என்னங்க, இதுக்கு பிறகு அரசியல் தலைவர்களும் உட்கார்ந்து யோசிப்பாங்க, சரி தனித்தனியா போட்டியிட்டாங்க, இனிமே என்ன செய்ய போறோம், what is the future. இப்போ பாருங்க, அதிமுகக்குள்ளே ஒரு இது வரும் இல்லை, சரி எடப்பாடி தலைமையில அதிமுகவுக்கு நிறைய கிடைச்சிருச்சு வச்சுக்கோங்க, அப்போ சரி அது ஒரு வேற மாதிரி போகும். ஆனா இருந்தும் எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் இந்த வர ரிசல்ட் எல்லாம் அனலைஸ் பண்ணி யோசிச்சு அடுத்தது என்ன செய்யணுங்கிறது யோசிப்பாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பத்தி நமக்கு இன்னும் ஒரு கிளாரிட்டி வரணும் வச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்த இருபத்தி நாலோட தேர்தல் ரிசல்ட்ஸை பார்க்கணும். அகில இந்திய ரிசல்ட், ஆல் இந்தியா ரிசல்ட் கூட இம்பாக்ட் பண்ணுங்க. மீண்டும் பிரதமர் நல்லா வந்துட்டாரு வச்சுக்கோங்க, பிஜேபி நல்ல மெஜாரிட்டியில வந்துருச்சுன்னா பல திமுக தலைவர்களே யோசிப்பாங்க, நம்ம அடுத்து எப்படி டீல் பண்றது பிஜேபியோட, இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுவதா, இந்த காங்கிரஸ் நிலைமை என்ன, இதெல்லாம் பல விஷயங்களுக்கு நமக்கு பதில் கிடைக்கும் இந்த இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்.
சார், இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நிறைய தேர்தல் அறிக்கைகள் இருக்கு. அதுல பர்டிகுலரா விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு பயனுள்ளதா அமைய போகும் அமைய போகும்?
இல்லைங்க, அதை நூறு நாள் நூறு நாள்ல பெரிய வேலை செய்ய போறேன்னு சொல்லியிருக்காரு பிரதமர். ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ் என்னெல்லாம் எடுக்க போறான்னு என்ன கேட்டீங்கன்னா, பிஜேபி தேர்தல் பத்து இதுல பத்திரிகையில பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கு மீனவர்களுக்காக. ஃபிஷரிஸ் எப்படி டெவலப் பண்ணணும், அது ப்ளூ வாட்டர் எக்கானமி சொல்லுவாங்க. அதாவது என்ன, கடல்லேருந்து நம்ம எக்கானமி எப்படி, பொருளாதாரம் எதை எப்படி செய்வது, அதில் என்னெல்லாம் பண்ண முடியும் நம்ம, ப்ரான் கல்ச்சர், அப்புறம் ஸ்டோ கோல்ட் ஸ்டோரேஜஸ்ஸு. இப்போ நம்ம மீனவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, அன்னைக்கு அன்னைக்கு ஏதாவது பிடிச்சின்னு வந்தாங்கன்னா அன்றைக்கே மார்க்கெட்டை டிஸ்போஸ் பண்ணணும். அப்புறம் அவங்க படகுகள்லாம் சின்ன படகுகள். முந்தையே நம்ம உங்களுக்கு மத்திய அரசு திட்டத்தில் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஒரு கோஆப்ரேட்டிவ் பண்ணுங்க, பெரிய படகு வாங்குங்க, கடல்ல இன்னும் ஆழமாக போகிறதுக்கான இது வசதியெல்லாம் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா மீனவர்களுக்காகவும் இந்த ஃபிஷரிஸை டெவலப் பண்ணுறது பாருங்க. ஏன்னா ஃபிஷரிஸை வந்து பிரதமர் மோடி சொல்லிட்டே வராரு, இதுவும் விவசாயம் போல தான் அது, இது part of agriculture, pisciculture is part of agriculture பல முறை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமே நிறைய விஷயம் நடக்குங்க. ஏன்னா பாருங்க, மூணாவது முறை வந்த பிறகு பிரதமர் சொல்லிட்டே இருக்காரு, ஒரு பெரிய பாரதம், அதாவது விக்ஷித் பாரத், கிராண்ட் இந்தியா. அந்த கிராண்ட் இந்தியான்னு வரும்பொழுது இதெல்லாம் வருங்க இல்ல.
ஆனா ஒண்ணுங்க, மூன்றாம் முறை வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சேலஞ்ச் அதிகமாகும். அது தந்தா மாதிரி பிரதமரும் பல முடிவுகள் எடுப்பார்.
அதான் நிறைய தேர்தல் அறிக்கைகள் கொடுத்திருந்தாங்க. எல்லாமே ஆஹ் எலெக்ஷனுக்கு அப்புறம் தேர்தல் ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒண்ணு ஒண்ணா எல்லாத்தையும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிதான் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க சார். அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து மூணு மக்களவை தொகுதிக்கும் வாக்குப்பதிவு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னையில சென்னையில வந்து மூணு மக்களவை தொகுதிக்கும் வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். முன்னாடி போன கடந்த ஆண்டு இருந்த தேர்தலை விட இந்த ஆண்டுல வந்து கம்மியான பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. இது வெயிலின் தாக்கத்தினால இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து ஓட்டு போடவே இன்ட்ரெஸ்ட் இல்ல மக்களுக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இல்ல இல்லைங்க, இது இப்ப பாருங்க, சென்னையெல்லாம் பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இது ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க. அதாவது எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது என்ன இந்த மேட்டர்ல. ஒன்று, புதிய ஓட்டர்ஸ் எவ்வளோ பேர் என்ரோல் பண்ணிட்டாங்க, அதாவது பதினெட்டு வயசு தாண்டினவர்கள் எவ்வளோ பேர் புது ஓட்டராக தன்னை என்ரோல் பண்ணிட்டாங்கன்னு ஒன்று. அந்த என்ரோல் பண்ணவங்க எத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். அப்புறம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரிய நகரத்தில், அதாவது இதை டெல்லி உள்பட டெல்லி, மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர், நம்ம சென்னை கூட, எல்லா இடத்துலையும் என்ன பிரச்சனைனா நம்ம சோகால்டு என்ன சொல்வது well to do families or apartment voters, அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கும் ஓட்டர்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் என்னென்னா, சரி என்ன வெயிலில் போனோம் முதல்ல நினைப்பாங்க காலையில் எழுந்து போய் ஓட்டு போட்டுடலான்னு, சரி மாலையில் போகலான்னு நினைப்பாங்க. மாலையில் சரி வெயில் தாழ்ந்து போகலான்னா அங்கே ரொம்ப க்யூ இருக்கும். கீழே க்யூவை பார்த்துட்டு சொல்லுவாங்க ஒரே இதுவாக இருக்கு, க்யூவாக இருக்கு, சரி பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் காஃபி சாப்பிட்டு வரோம்னு சொல்லி சுற்றிட்டு வந்துடுவாங்க. இந்த அப்ரோச் இருக்கு பாருங்க. இதை இதை வந்து ஒரு டேர்ம் கூட இதுக்கு அப்பார்ட்மெண்ட் ஓட்டர்ஸும்பாங்க. அதாவது அப்பார்ட்மெண்ட்ல தங்கும் well to do families, middle class, higher middle class, இந்தவங்கெல்லாம் பாருங்க அவங்களுக்கு அரசியலை ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, இப்ப சென்னையில சில பேர் சொல்றாங்க இல்ல இல்ல dmk எப்படி வெற்றி பெற போறது இல்லை என்ன இருக்குது, அதனால்தான் இப்போ சென்ட்ரல் சென்னை, சவுத் சென்னை இங்கெல்லாம் பாருங்க ஓட்டர்ஸ் வந்து சரியா இது பண்ணல. ஆனா பாருங்க இது ஒரு இது மேட்டர் ஆஃப் கன்சர்ன். ஏன்னா பாருங்க எல்லாரும் ஓட்டு போடணும், நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க. ஆனா அதே நேரத்துலங்க இது வெயில் நேரம். இந்த என்ன கேட்டீங்கன்னா இது சரியான நேரம் இல்லை ஓட்டு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு. நாடு முழுவதும் வெயிலுங்க. நீங்க தமிழ்நாடு விடுங்க, வட இந்தியாவில் கொளுத்துது. ராஜஸ்தான்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப இருபத்தாறாம் தேதி ஓட்டு போவாங்க, முதல்ல ஒரு கட்டம் ஆயிடுச்சு, இப்ப அடுத்த கட்டத்திலேயே வரப்போகுது. எப்படி வெயில்ல போய் ஓட்டு போடுவாங்க சொல்லுங்க? கால் அதுவும் அங்கெல்லாம் வட இந்தியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னையிலேயாவது கடல் இருக்கு அது கூல் பண்றதுக்கு. அதாவது உங்களுக்கு நாள் முழுதும் வெயிலுக்கு அப்புறம் சாயங்காலம் இதை காத்தாது அடிக்கும். வட இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா காத்தும் அடிக்காது, ஒரே புழுக்கி தள்ளும், அவ்வளோ வெயிலுங்க. அதுல போய் ஓட்டு போடணும். அதனால தான் பிரதமர் பாருங்க நேத்திக்கு ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன அவர் சொன்னாரு, திருப்பி நீங்க என்னவா இருந்தாலும் வெயில பார்க்காம வந்து ஓட்டு போடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருந்தா கட்டாயம் போடுங்க. எதிர்கட்சி தலைவர்களுக்கும் நான் அப்பீல் பண்றேன், நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, ஓட்டு போட சொல்லுங்க. இந்த தான் எங்களுக்கு போட்டா கூட அடுத்த உங்களுக்கு போடலாம், நீங்க அவங்கள வர வந்து ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்னு ஒரு கிண்டலா வேற சொன்னார்.
சார், அதே மாதிரி கேரளாலையும் இப்போ அந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆஹ் கேரளால எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணும் சார் பாஜக?
கேரளாவோட பிரச்சாரத்துல நம்ம annamalai கலந்துட்டார். பாருங்க, பல இடங்கள்ல annamalai போயிருக்காரு பிஜேபி கேண்டிடேட்ஸ்க்காக. அப்ப நீங்க ஒண்ணு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கேரளத்துல போர்க்களம் ரொம்ப சிவியரா போயிருக்கு. பாருங்க, பினராயி விஜா விடாம தாக்குறாரு ராகுல் காந்தியை, ராகுல் காந்தி பினராயை தாக்குறாரு, இடதுசாரி கட்சிகளை தாக்குறாரு. எப்போ இடதுசாரி கட்சிகளும் காங்கிரஸும் தமிழ்நாட்டுல ஒரே கூட்டணியில இருக்காங்க. அது சொல்லுவாங்க, முன்னெல்லாம் சொல்லுவாங்க, இவங்க கேரளத்திலையும் கேரளத்துல குஸ்தி போடுவாங்க, டெல்லியில தோஸ்தி பண்ணுவாங்க, டெல்லியில நண்பர்களா இருப்பாங்க, இங்க எதிரிகளா இருப்பாங்கன்னு ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்க. ஆனா இந்த தரம் பாருங்க, கேரளத்துல அவ்வளவு சிவியரா இருக்கு. பினராயி விஜயன் ஆரம்பத்திலே கேட்டார், எதுக்கு ராகுல் காந்தி வயநாடு வர்றாரு, எதுக்கு ரெண்டாவது முறை வர்றாரு? இதுல இருந்து என்ன தெரியுது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு, இடதுசாரி கட்சிகளுக்கு ஒரு சீட்டு தான் கிடைச்சதுங்க. கேரளத்துல இருபது பாராளுமன்ற தொகுதி இருக்கு, அதுல ஒண்ணுதான் கிடைச்சது. அதுக்கு பிறகு இருபத்தொன்னுல எப்படியோ சமாளிச்சுட்டு ரெண்டாம் முறையாக இடதுசாரி கட்சிகள் ஆட்சி பிடிச்சிட்டாங்க. அதுவே பெரிய சாதனை. ஆனா கேரளத்துல முப்பது வருஷமா அந்த மாதிரி கிடையாதுங்க, பார்ட்டி மாறிட்டே இருக்கும் ஆட்சியில. ஆனா இங்க நடந்தது என்ன பாத்தீங்கன்னா மாறி போச்சு. இப்ப அவருக்கு என்னன்னா பினராயி விஜயனுக்கு எப்படியாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி வரக்கூடாது, அட்லீஸ்ட் இருபதுல நம்ம ஒரு பன்னெண்டாவது பதினஞ்சாவது சீட்டு பிடிக்கணும்னு அவர் கிளம்பியிருக்காரு. தீவிரமா இருக்குது. பிஜேபி தரப்புலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு தொகுதிகளை கான்சென்ட்ரேட்டட் பண்றாங்க. இப்ப பிரதமர் போனது பார்த்தீங்கன்னா அஞ்சாறு தொகுதிகள் ரொம்ப கான்சென்ட்ரேஷன். அதுல திருவனந்தபுரம், நம்ம திருச்சூர், பத்தானமத்திட்டா, ஆலப்புழா, இந்த மாதிரி, அது அப்புறம் பாலக்காடு, இந்த மாதிரி பல தொகுதிகளை செலக்டட் தொகுதிகளை கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதுல இப்ப என்ன சொல்றாங்க, திருவனந்தபுரத்துல நம்ம மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் நல்ல ஃபைட்டு கொடுக்குறாரு சசி தரூருக்கு எதிர்க்க, காங்கிரஸ் தலைவர் சசி தரூர். சசி தரூர் இதுவரையில் அவர் ரெண்டு டேர்ம் முடிச்சிட்டாரு. இது மூன்றாவது முறை அவருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாரு, பதினாலு பத்தொம்போது இப்ப இருபத்தி நாலுல மூன்றாம் முறைக்கா ட்ரை பண்றாரு. டஃபா தான் இருக்குது அவருக்கு, ரொம்ப டஃபா இருக்குது. அதே மாதிரி பாருங்க பத்தானமித்தா, இதுல என்னென்ன அங்க ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அரசியலை பார்த்தீங்கன்னா, சர்ச் ஆர்கனைசேஷன்ஸ் கேரளால பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தரம் சில சர்ச் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் பிஜேபிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்ப திருச்சூர் போல ஊர்ல பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஓட்டு ரொம்ப அதிகமா இருக்குது.
அங்கெல்லாம் என்ன மூடு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு சான்ஸ் கொடுக்கணும் பிஜேபிக்கு. சுரேஷ் கோபி திருச்சூர்லயே போன தரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஓட்டு கிடைச்சது அவருக்கு. அதுக்கு பிறகு அவர் தோத்தாரு, அது வேற விஷயம். ஆனா ரெண்டு லட்சம் ஓட்டு இருந்தது. இந்த தரம் பாருங்க, சுரேஷ் கோபி மாதிரி பிஜேபி கேண்டிடேட்ஸ்லாம் ஒரு ஹோப்ஃபுல்லாகவும் கான்பிடென்ட்டாகவும் இருக்காங்க.
ரொம்ப நன்றி சார். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.